உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, ஒரு நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. எங்கடா இருக்காங்க பிள்ளைங்கள்லாம்?
கல்யாண விஷயமா வந்தோங்க சாமி.
வாங்க பக்கத்துல. கண்ணை மூடி உட்காரு. நீ கண்ணை மூடி உட்காரு. ரெண்டு ஒண்ணு போல கால் வந்துட்டு. அடிமையில் உடம்பில் ரத்தம் எதற்கு, அச்சப்பட்ட கோழைக்கு இன்னும் எதற்கு? கல்யாணத்துக்கு உன் பிள்ளை மனப்பூர்வமாக உங்களுக்கு சம்மதிச்சு வராங்களா?
ம், வராங்க. பொண்ணு வர பொண்ணெல்லாம் தட்டி போகுது.
ஒரு பொண்ணுடைய மனதுல குழப்பம் நடந்து உன் பையனுடைய மனசு பாதிக்கப்பட்டுச்சு ஒரு காலத்துல நடந்துச்சு. அதனுடைய சாபமும் மனவேதனையும் இப்போ உன் பிள்ளையனுடைய கல்யாணத்துக்கு தடையாக வந்து நிற்கி. உங்களுடைய வீட்டு பக்கத்துல போகும்பொழுது விநாயக பெருமான் வராரா? பிள்ளையார் இருக்காரா?
ஆ, இருக்காரு சாமி.
இருக்காரா? வெட்டவெளி விநாயகரா? கோயிலா இருக்கா? பிள்ளையார் வெளியே இருக்காரா? வெளியில வெட்டவெளி விநாயகர்னு சொல்லுதே. கால் வந்துட்டாங்க. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். ஒரு பிள்ளைக்கு இந்த ஆண்டுல நான் கல்யாணம் நடத்தி தரேன்ப்பா. உன் பிள்ளைகளுடைய கழுத்துல திரு நாகம் சுத்தி இருக்கு. நாகதோஷம் சம்பந்தமான விஷயத்துக்கு நிவாரணம் செய்து கல்யாணத்தை வெற்றியாக்கி தாரேன். இழந்த பணத்தையும் மீட்டி தாரேன். வேற என்ன வேணும்?
கல்யாணம் நடந்தா போதும் சாமி, எனக்கு வேற எதுவும் வேண்டாம்.
இந்தா பக்கத்துல வாப்பா, நடத்தி தாரேன். நாளை காலையில என்னைய பார்த்து போ. கர்மசாமிக்கு இருக்கட்டும், வச்சிருங்க வச்சிருங்க, வாரேன். கர்மசாமிக்கு அப்படியா? என்னுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவி ரெண்டுவருடைய மனம் வேதனைப்பட்டு குழப்பத்துக்குரிய நிலை இருக்கிறதுன்னு கேட்டு வந்தது யாரு? வாங்க. உங்க மனைவி எங்க இருக்காங்க? மகள் பிரிஞ்சிருக்காங்களா? மகா பிரிஞ்சிருக்காளா? கால் வந்துட்டு வாங்க. கவலைப்பட வேண்டாம், உட்காரலாம். அவளுடைய மனதை போய் பார்த்தம்பா. தேவையில்லாத வார்த்தைகளால தான் அந்த அமைதி குறைஞ்சிருக்கே தவிர வேற எந்த செயல்பாடுகளும் அங்க நடக்கல. ஆனா கொஞ்சம் பொன்பொருள் சம்பந்தமான குழப்பங்களும் அங்க நடந்து சில இழப்புகள் நடந்திருக்கு. அந்த வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம அமைதியா வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
நல்வாழ்வு அமைச்சு தார. இந்தா, என் துணையால் உன் குடும்பம் உயரும் மகனே. மகிழ்ச்சியாக இருப்பாய். நல்ல வயிறார சாப்பிட்டு போப்பா. கருப்பசாமிக்கு அப்படியா? ஆ சரி. பிள்ளையின் என் மகனுடைய மனதை பற்றி எனக்கு தெரியணும்னு கேட்டு வந்தது யாரு? என்ன உன் பையனுக்கு மனசை பத்தி தெரியணுமா? என்ன உன் பையனுக்கு? ஓய், இப்ப படிக்க மாட்டேங்கான அவனுங்க? கால் வந்துட்டு வா. மனசை பத்தி தெரியணும். அப்ப மனசுக்குள்ள யாரை வச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியணும்ல. உண்மையிலே உங்களுக்கு எந்த ஊரு?
படிக்கணும் சாமி. அவன் சரியான சேர்க்கை இருக்கணும்.
கண்ண மூடுமா முதல்ல, நீ நிமிந்து உட்காருமா, என்னைய மட்டும் நினைச்சுக்காமா. மனக்கண்ணில் போராட்டம், இரண்டு வித நட்புகளால் பாதிப்பு. நண்பர்கள் ஆண் நட்பும் உண்டு, பெண் நட்பும் உண்டு. இந்த இரண்டிலும் அவனுடைய உள்ளம் குழப்பம் அடைந்து ஊர்வலம் வந்து கொண்டிருக்கிறான் உன் மகன். கால் வந்துட்டுவான். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்? ஊர்வலம் வந்துகிட்டு இருக்கான். டெய்லி நைட்ல 11 மணி 12 மணி வர 1 மணி வர கூட தொடர்புல இருந்துகிட்டே இருக்கான். அந்த தொடர்புலயே அவன் மனத்தை மாத்தி தெளிவு முடிந்தா போதும்ல. போன்ல தானே உலகமே விளையாடிக்கிட்டு இருக்கு. போன்லேயே தொடக்கூடாதுன்னா எப்படி? அவன் மனதை ஒழுங்கினத்திலிருந்து காப்பாத்தி தரேன். அப்படி நாளை காலை என்னைய பார்த்து வெற்றி போடும். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. கோயமுத்தூர் எல்லை நான் வச்சிருக்கிற தொழிலில் தடை இருக்கு, என்னால சீரா நடக்க முடியலன்னு வருத்தப்பட்டு வந்தது யாரு? என்ன தொழில்? என்ன வேலை? கொடை. வாங்க காலன்னு சொன்னாங்க. ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி, ஏது பிழை செய்தாலும் முருகப்பெருமான் வரார, என்ன விஷயம்? முருகரை கும்பிடுவீங்களா? இப்ப அவரை விட்டுட்டீங்க. என்ன காரணமா விட்டீங்க? 14 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சம்பந்தம் கலந்த வழிகளில் உறவினர்களால் நிறைய பாதிப்பும் ஏமாற்றமும் நடந்துச்சு. உண்மையா? அதுல நமக்கு வர வேண்டிய பணம், நமக்கு வர வேண்டிய உறவுகள், இவைகளெல்லாம் பகையாகும். உயிர் போகக்கூடிய அளவுக்கு நோயால் வாய்ப்பட்டு வேதனைப்பட்டு தேறி கிடக்கின்ற பொழுது கூட உறவினர்கள் உன்னை வந்து பார்க்கவும் இல்லை, உதவவும் இல்லை. உண்மையா இல்லையா? கால் ஒன்று. இப்போ சொற்பமாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த தொழிலை வச்சு இருக்கிற வருமானத்தை வச்சு சாப்பாடு சௌகரியங்களை ஓட்டிக்கிட்டு இருக்கு. அதுலேயும் கூட இப்ப ஏமாற்றமும் உங்க ப்ராடக்ட் எனக்கு பிடிக்கல, வேண்டாம், நிறுத்துங்கன்னு சொல்லக்கூடிய நிலைமை இப்ப நடக்கு. இந்த தடையிலிருந்து விடுதலை ஆக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
வீட்டுக்கு வீடெல்லாம் இடிஞ்சு விழுந்து கிடக்கு. நல்லா
பைசா நான் தாரேன், இந்தா உன் தொழிலும் நடக்கும், உன் வீட்டையும் பேணி தாரப்பா, சந்தோஷமா இரு. வயிறார சாப்பிடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? வியாபார ஸ்தாபனம் கோயம்புத்தூர்ல வியாபாரம் என்ன வியாபாரம் என்னாச்சும் வச்சிருக்கிய? கால் வந்துட்டு வாங்க அண்ணாச்சி. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க. உள்ளமெனும் கோவிலிலே வாழ்பவனவன் ஊழ்வினைகள் மாற்றி வைக்கும் உத்தமனவன். கற்பராயன் எங்க இருக்கிறார்?
இருக்க 2-3 கிலோமீட்டர்.
அவங்க பேர் கீழா? சபரிமலை தர்மசாஸ்தா வராரு, அவர் மேல உங்களுக்கு எதுவும் பக்தி உண்டுமா? எவ்வளவு நாள் போயிருக்கீங்க? சரி, இன்னொரு தரம் காலம். எருமேனி தனில் வாழும் எங்கள் ஈஸ்வரன் ஏறுமயில் வேலவனின் அருமை சோதரன் எங்கள் ஐயப்பன். ஏறுமயில் வேலவனின் அருமை சோதரன். உன்னுடைய வியாபார ஸ்தாபனத்தை பார்த்தேன், பழைய ஜனவசியம் உள்ள இல்லை.
அடிக்கடி சகட யோகம் மாதிரி சில நாட்கள் வருமானம் வருது, சில நாட்கள் வருமானத்தை பற்றி சிந்தனையே இல்லாமல் போயிடுது. இப்போ வந்து நம்ம இதை தொடர்ந்து நடத்த முடியுமா அல்லது முடியாதா அப்படிங்கிற உள்குழப்பம் மனசுக்குள்ள தோண்டிக்கிட்டே இருக்கும். இருக்கா இல்லையா? வேற எதுவும் மாறுபாடு செஞ்சிருப்பாங்களா, அப்படி எதுவும் மயக்க நிலை நடந்திருக்குமா, சூனியங்கள் நடந்திருக்குமா என்ற சந்தேகம் ஒரு மனசுல இருக்கு. ஏன் அதை ஒரு மனசுல இருக்குன்னு சொன்ன, முழு மனசுல இல்லையா? அதுல உனக்கு நம்பிக்கையெல்லாம் கிடையாது. மந்திரதந்திரம்ங்கிறதுலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனா இருக்கிற தூயிற நிலையை பார்த்தா நடந்திருக்குமோ இருக்கலாமோ அப்படிங்கிற உணர்வு உன் உள்மனதுல இருக்கு. நடந்தது உண்மை அப்பா. அதனால இப்போ 1.75 ஆண்டுகளாக தொழிலாலும் உடல் ஆரோக்கியத்தாலும் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அமைதி குறைவுகளும் நடப்பதற்கு காரணம் அதுதான். மாற்றி தெளிவு பண்ணி தரேன். வேற என்ன வேணும்?
வீடு மாறி சொந்த வீட்டில் மாறி.
நிச்சயமாக இன்னும் 6 மாதங்கள் நீ அப்படியே இரு.
வீடு மாறி.
அதுக்கு பிறகு சொந்த வீட்டுக்கு வா, சுபிட்சமா வாழ வைக்கிறேன்.
பையனுக்கு கல்யாணம்.
தொழிலை பத்தி பேசுவோம், கல்யாணத்தை பத்தி பௌர்ணமியில பேசுவோம். மதியம் என்னைய பார்த்து போப்பா 3:30 மணிக்கு. திருப்பத்தூர், வேலூர் திருப்பத்தூர், வேலூர் திருப்பத்தூர்,
திருப்பத்தூர் திருப்பத்தூர் பக்தரான திருப்பத்தூர்.
காரைக்குடி திருப்பத்தூரா வேலூர் திருப்பத்தூரா? வேலூர் திருப்பத்தூர். வாப்பா, கால் வந்துட்டு வா. செல்லு ஆஃப் பண்ணுங்க. அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதைகள். என்னடா வேணும் தம்பி? பக்கத்துல வா. பாட்டு பாட்டுன காதுல விழுந்துச்சா? என்ன புள்ள? அவள் ஒரு நவரச நாடகம். உன்னுடைய பார்வையில சில பெண்கள் அமையணும்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி செய்தாய். அவர்களுக்காக சில வார்த்தைகளையும் பயன்படுத்தி பார்த்தாய். ஆனா அதெல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கல. இப்ப இந்த திருமணம் எனக்கு நடக்குமா அல்லது தடைகள் இருக்க, என்ன காரணம்ங்கிறது தெரியணும். அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் என்பது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டு வா. அப்படியா சாமி, நிலை இல்லையா? கேட்டு பார்த்தோம். அருமறை பரவிய நிலையில்லாத மனதை கொண்டவனாம் நீ. ஒரு முடிவோடு நிற்கக்கூடிய மனநிலை உனக்கு இல்லை.
உன்னுடைய ஜாதகத்தையும் போய் பார்த்தேன். 7ஆம் இடத்தை சனி பகவான் வந்து பார்க்கிறார். அப்படி பார்க்கிற காரணத்தால களத்திரஸ்தானம் சம்மந்தமாக ஒரு முடிவுக்கு வரமாட்டாங்க. அடிக்கடி குழப்பமானதாக இருக்கும். வந்து பேசுவாங்க, நாளைக்கு நாங்க பதில் சொல்றோம்பா, இதெல்லாம் நடக்காது. இப்படியே போய்கிட்டு இருக்கு. பொருத்தமே இருந்தாலும் நடக்க மாட்டேங்குது. இந்த நிலைகளுக்கு என்ன காரணம்? இவன் உறுதியான மனம் படைத்தவனாக இருக்க மாட்டான், இந்த பொண்ணை வச்சு காப்பாற்ற மாட்டான் அப்படின்னு ஜாதகக்காரருடைய வாக்குல அந்த கிரக சாந்தியை பத்தி சொல்லுதான். அதனாலவே இது தடையாக இருக்கு. அப்போ அதற்கு தகுந்த பொண்ணை கருப்பசாமி எங்கேயோ படைச்சு வச்சிருக்கான். அவளை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்து வச்சிட்டோம்னா நீ வாழ்ந்துருவ. கால் வந்துட்டு வா. நெஞ்சுக்கு நீதி உண்டு, தோளுக்கு வாடு உண்டு. இந்தா களத்திர தோஷம்னு ஒண்ணு இருக்குடா. அந்த களத்தீர தோஷம்னா நம்மளை விட்டு களத்திர தோஷம் இல்லை, களத்தீர தோஷம். ஒரு கல்யாணத்தை முடிச்ச பிறகு தாய் அல்லது தகப்பன் அவங்களுக்கு உடல் சம்பந்தமான குறைபாடுகள், மாங்கல்யம் சம்பந்தமான குறைபாடுகள் ஏற்படக்கூடிய தோஷத்துக்கு பேர் தான் களத்திர தோஷம். இப்ப நீ கல்யாணம் முடிச்சனா அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ உடல்நிலைகளில் ஒரு சில குறைபாடுகள் ஏற்படலாம் அப்படின்னு ஜாதகத்துல இருக்கு. அந்த குறை இல்லாம உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன். 3:30 மணிக்கு என்னை பார்த்துக்கோ, வெற்றி ஆகிட்டான். கருப்பசாமிக்கு மகனை பத்தி கேட்டு வந்தது யாரு? மகன். இந்த உட்காரு, உன்னை பிறகு கூப்பிடுவேன், நீ பயப்படாத. பையன் எங்க படிக்கான்? கால் சொல்லலாம். ஆனந்தம். இன்னொரு தரம் கால் விடலாம். இன்று ஆரம்பம் மெல்ல சிரித்தால் என்ன? அடிக்கடி வீட்டு முன்னால கற்பூரத்தை ஏத்தி ஏத்தி வச்சு திருஷ்டி கழிக்காங்களே, அந்த மாதிரி கற்பூர பாக்கெட்டு கிடக்கு, டப்பா தானே அது பாருங்க, சுட டப்பா தானே. உன்னைய வந்து தேவையில்லாம ஒரு குடும்பத்துக்காரங்க இந்த வீட்டை விட்டு இவளை வெளியேற்றணும், இவளை அவமானப்படுத்தணும், இவளை இங்க வாழ விடக்கூடாது அப்படின்னு நினைச்சு போட்டிக்கு நிறைய குழப்பத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த குழப்ப நிலை ஏற்படுவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற காரணத்தை சொல்லணுமா, அல்லது அவங்களால இணைஞ்சு இல்லாம அவங்கள நிறுத்தி வச்சிடணுமா? கால் வந்துவா.
நம்ம ஒரு ரவுடி சமயம் வச்சு நடத்தலாம். உனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லுமா, அதுதான் சரி. அவங்கள குடியெழுப்புற பாவம் எனக்கு கிடைக்குதுக்கா? நான் இன்னைக்கு சொற்பொழிவில் என்ன பேசுறேன்? பாவம் செஞ்சு பிழைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கிறேன். நீ கேட்ட கேள்வி தவறு.
இல்லை, எப்போதும்
அவங்களால உனக்கு இடைஞ்சல் வரக்கூடாது. அந்த இடைஞ்சலுக்குரிய காரணம் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். வள்ளுவர் என்ன சொன்னார்? நோயை நாடி பார்க்கறதோட விட்டுறாதடா, அதன் முதல் நாடி செய். என்னது? நோய் வர்றதுக்கு காரணம் என்ன? காரணத்தை களைஞ்சாச்சுன்னா நோய் அடுத்து வராது, இருக்கிற நோயும் போயிடும். ஆன்டிபயாட்டிக் கொடுத்த மாதிரி. உண்மை தானே? அப்ப இதனுடைய காரணம் என்னன்னு தெரியணும்ல. உன் மேல அந்த பொறாமை ஏன் ஏற்பட்டுச்சு? அப்படி ஒரு வெறுப்பு ஏன் ஏற்பட்டது? ஏன் ஏற்பட்டுச்சு? ரெண்டு பேரும் கடைக்கு போனாங்க, நாய் கடைக்கு. நல்ல ஜாதி நாய், அந்த நாய் விலை உயர்ந்த நாய். ரெண்டு பேரும் கடைக்கு போனோடனே அவன் வந்து 1,00,000 ரூபா சொல்றான். ரெண்டு பேர்ல ஒரு ஆள் வந்து 99,000 வச்சிருக்கு, ஒரு ஆள் 1.5 லட்சம் வச்சிருக்கு. நாய் யாருக்கு கிடைக்கும்? 1.5 லட்சம் வச்சிருக்காருக்கு தான் கிடைக்கும். 1 லட்சம் கொடுத்து நாயை பிடிச்சாச்சு. நம்ம வாங்கணும்னு நினைச்ச நாய் இந்த வீட்டுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பொறாமை. புரியுதா உனக்கு? கால் வந்துட்டு வரலாம். உள்ளத்தை குழப்பம் செய்ய வேண்டாம் மகளே. அவ இனிமேல் உனக்கு எந்த ஒரு இடைஞ்சல் கொடுக்காம இன்னையிலிருந்து நிறுத்தி தந்துருந்தேன்.
நான் எப்பயும் அதுதான் போடுறேன்.
அந்த கேத்துல உன் பக்கத்துல நான் வந்து உறுதியாக்கி உன் மேல குற்றம் இல்லைங்கிற உண்மையை நிலைநாட்டுறேன். அதுக்காக நீ குற்றம் செஞ்சு அதை இல்லைனாக்குதுங்கிற தவறான வார்த்தையை நான் பேசல. நீ உண்மையிலேயே குற்றவாளி இல்லை, அதை நான் நிர்ணயம் பண்ணி உனக்கு உறுதியாக்கி தரேன். இனிமேல் உன் பக்கத்துல அவங்க எந்த ஒரு பிரச்சனைக்கும் வர மாட்டாங்க. நிறுத்தியாச்சு. கண்ணை மூடு. இந்தா, அவங்க மனசு மாறிடும், உன்னை எதிரியாக நினைக்க மாட்டாங்க. ஓடி அடுத்த உத்தரவுல விபூதி. பாப்பா நல்லா இருக்கியா? என்ன வாப்பான்னு நான் சும்மா கூப்பிட்டோம்டா. மகனை பத்தி காட்டுறது யாருப்பா? பையனை பத்தி.
ஊர் வரும்போது
தொழிலை பற்றி காட்டு வந்தது யாரு? வாடா. பெரிய டென்ஷனா இருக்கியம்மா நீ. எந்த தூரு? எந்த தூரு?
ஊர் என்ன?
இன்னும் அங்கேயே போகலையே. நல்ல காலில் விடலையா நீ?
சப்தகன்னி பஞ்சகன்னிமார்கள் எல்லாம் ஆதரவாயிருக்கும் இடத்தை கண்டேனப்பா. கன்னிமார்கள் இருக்காங்களாடா? கன்னிமார்கள் தெய்வம்.
எங்கள் ஊரில்
7 கிலோமீட்டர் பக்கத்துல சிவன் கோயில் இருக்கா?
சிவன் கோவில்.
சிவன் கோயில் அடிவாரத்துல தண்ணீர் கரையின் பக்கத்தில் சப்தகன்னியும் பஞ்சகன்னியும் குடியிருக்கிறார்களப்பா. கால் விட்டுவான். வரலாம். அங்காளம்மா எங்கடா இருக்கா தம்பி?
ஊரில்
முனீஸ்வரன் எங்க இருக்காரு?
ஒரு 3 கிலோமீட்டர்.
பக்கத்துல வா. என்ன தொழில் பார்க்கிறேன்?
தாலுக்கா இருக்கு, வண்டி கடன்
காலில் விரல வெறிடா. கண்ணை முடிக்கா. கருப்பசாமி அப்படியா? கால் ஒன்று. நீ நடத்துகிற தொழில், அந்த தொழில் நடத்துகிற இடம், அந்த இடத்துல 9 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு இறந்த ஒரு ஆத்மா அலையுது. 9 ஆண்டுகளுக்கு முன்னால இறந்து போன ஒரு ஆத்மா அங்க அலையுது.
நாற்கல்.
அது உன்னுடைய கண்கூடாக தெரியும், உன் கருத்துக்கு புரியும். சில சமயத்துல நமக்கு எதிர்ப்பாக இதுவாக இருக்கலாமோ என்ற எண்ணம் உன் உள்மனதில் இருக்கா? இப்போ தொழில நஷ்டம், செய்ய முடியாத அளவுக்கு மனக்குறைகள், உபகரண ப்ராடக்ட் பண்ணக்கூடிய பொருள்கள், மிஷினரிஸ் எல்லாம் வேஸ்ட்டு, ஆட்கள் சேவைக்கு கிடைக்காத பிரச்சனை, கிடைத்த ஆர்டரை ஒழுங்கா கொண்டு சேர்க்க முடியாத குழப்பம் எல்லாமே நடக்கு. இது நடத்தவா, தூரத்துக்கு போட்டு வேற தொழில் நடத்தவா என்ற எண்ணம் உன் உள்மனதில் இருக்கு. கால் ஒன்று. ஆளில் துரும்பனவே அங்குமிங்கும் உன்னடிமை, பாலில் திரிவதென்ன பாவம் பராபரமே. கடல்ல ஒரு மரக்கட்டையை துண்டா வெட்டி போட்டோம்னு வச்சுக்கிடுவோம், ஒழுங்கா கிடக்குமா? அலை என்ன செய்யும்? அங்கேயும் இங்கேயுமா அலக்கழிச்சு அதை கஷ்டப்படுத்திரும். அதைத்தான் பராபரக்கண்ணில தாயுமானவ சாமி சொல்றார், ஆழியில் துரும்பெனவே அங்கும் இங்கும் உன்னடிமை. பகவானே, கடல்ல கிடக்கிற மரக்கட்டைக்கு ஒரு நிலையான இருப்பு இல்லாம அங்கு இங்கு அலமோதுறத மாதிரி வாழ்க்கைங்கிற ஒரு பெரும் கடலுக்குள்ள ஒரு மரக்கட்டை மாதிரி என்னைய போட்டு இப்படி அலக்களிக்கிறியே இறைவா அப்படின்னு உன் உள்ளம் சொல்லுது. உண்மையா இல்லையா தம்பி? உன் தொழிலை, இதே தொழிலையே உனக்கு நான் தொடர்ந்தும் தாரேன். அடிஷனலா இன்னொரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய செல்வத்தையும் தாரேன். வேற என்னடா வேணும்? கடனை தீர்த்தா போதுங்களா?
விற்கணுமா? வெற்றி மாலை கொடுப்பா. நல்ல வண்ணமான மாலை, வளமான மாலை, சொல்லுகிற மாலை சொர்ண மாலையா இருக்கணும். Very good. எல்லாரும் கூப்பிடுங்க.
கருப்பசாமிக்கு வழிகாட்டு பாலகர் கருப்பசாமிக்கு வழிகாட்டு கருப்பசாமிக்கு
வழிகாட்டு மாரியப்பா கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
இந்தாப்பா, உன் இடத்தை வித்து கடத்தை தீக்கிற, உன் தொழில் வெற்றியாகும், ஆனந்தமாக இருக்கும். என்னுடைய படத்தை வச்சு கும்பிடா. நல்லா இரு. வயிறார சாப்பிட்டுப்பா செல்ல குட்டி.
18 நாள் பௌர்ணமி
வா வா வா.
வந்து வாங்கிட்டு.
சரி, அடுத்து பேச முடியாது, காது கேட்காது, காது அடைச்சிருமுடா. என்னடா பிள்ளை நீ? கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அப்படியா? புதுக்கோட்டை, தொண்டைமான் புதுக்கோட்டை.
தொண்டைமான் புதுக்கோட்டை பக்தராக தொண்டைமான் புதுக்கோட்டை.
ஐயா, இந்த சொத்தை நான் வச்சிருக்கவா வேண்டாமா? அலப்பா இதடா என் மனசு. சொத்து சொந்தமா கேட்டு வந்தது யாரு? வாமா வா. யாரெல்லாம் வந்தீங்க? என்னது
சொத்து போட்டு
டாக்குமெண்ட்? காலைல விட்டு வா, டாக்குமெண்ட். ஆ, பொம்பளை ஒருத்தி தனிமரமாக நின்று போராடுகிறாயே, பக்கத்தில் துணைகள் யாரும் இல்லையா?
இல்லை சாமி.
என்னாச்சு?
வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. பசங்க 3 பசங்க இருக்காங்க.
காலில் வந்துட்டு வா. பொம்பளை ரொம்ப துன்பப்படக்கூடாது. எழுதியாச்சே, ரிஜிஸ்டர் கரெக்டாக இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்த ரிஜிஸ்டர்லாம் உன் பேருக்கு ரொம்ப உரிமையாக கரெக்டாக இருக்க. யார் இதை குழப்புறா?
4 பேர் கொழுந்தனார் தான் கொடுக்க முடியாதுங்கிறாங்க.
அவன் ஒருத்தன் உன் பக்கத்தில் உதவியாக வருவான், புரியுதா?
ஆ
ரெண்டு பேரும் கொஞ்சம் பொண்டாட்டி சொல்ல கேட்டு ஆடாடாடாடாடான்னு ஆடுதான். எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து வர வச்சு சொத்தை முடிச்சுட்டு இருந்தா போதுங்களா?
கடனை தீர்த்து கொடுக்கணும். கடன்
தீர்த்து தாரேன், கவலைப்படாத. இந்தா என்னைய பார்த்து போ, உன் கடனெல்லாம் தீர்ந்துரும். வேற பார்த்து போ.
சரி சார்.
நல்லா இரு மகளே, ஐஸ்வர்யமா இருப்ப போ. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. கையில இருந்த தொழிலை விட்டுட்டேன், அடுத்து வருமானத்துக்குரிய வழி என்ன வழின்னு கேட்டு ஒருத்தன் வந்திருக்கானே, யாருப்பா? என்னடா தொழில் பார்க்குற நீ? கால் வந்துட்டு வா. என்ன வேலை பார்க்குறேன்?
ஏக்காவா நல்லா இருக்கியாக்கா? உன் பேர் என்னது? ஆ, அருமையான பேராச்சே. மயிலாப்பூர்ல இருக்காளே அவ பேரா? எந்த ஊர் உனக்கு? ஏற்கனவே ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தியா? எங்க?
ஊரில் நம்ம சொந்த ஊர் தான்.
என்னாச்சு? அதுல பணமெல்லாம் ஒழுங்கா வந்துருச்சா? கால் வந்துட்டு வா. என்ன கருப்பசாமி, என்னக்கா வேணும் உன் பிள்ளைக்கு? மாலை மரியாதையுடன் பாதுகாக்க வேண்டும் மகனே. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்கு சைடு ஓடி என் குதிரை போகுது. போய் பார்த்தா கொஞ்சம் கருவேல முள்ளுகள், புதர்கள், இவைகளை தாண்டி போய் பார்த்தேன். இடது பக்கத்துல கொஞ்சம் நீர்நிலைகள், அந்த இடத்துல கருப்பசாமி போன்ற தெய்வங்கள். அதை தாண்டி பார்த்தா ஒரு மெயின் ரோடு, பிரதான சாலை. அதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தா ஐயனார் கோயில் இருக்காடா. கால் வந்துட்டு வா. இந்த கல்யாணத்தில் இருக்கிற தடைகள் என்ன? அப்படியா? பற்று, அரிப்பு போன்றவைகளுக்கு மருந்து சாப்பிட்டது உண்டா? புரிஞ்சுக்கா. என்ன கால் வந்துட்டு வா. கேட்டு பார்ப்போம். உண்டுனா இல்லைன்பானா என்ன சொல்லுவான்? உங்க அப்பனை பெத்த தாத்தா மாரு எங்கடா இருந்தாங்க?
வீட்டில் தான்.
அவங்களுடைய வழிகளில் ஒரு சில பாவங்கள் நடந்திருக்குடா. ஒரு உயிர் போவதுக்கே காரணம் நடந்திருக்கு. அதனுடைய பரதவிப்புல உங்க குடும்பத்துல 3 பேருடைய வாழ்க்கை நல்லா இருக்காது. அதுல இப்போ உங்க வாழ்க்கையும் அப்படித்தான். புரியுதா? அதனால இந்த பாவதோஷத்தை நீக்கி உனக்கு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தாரேன். வீட்டை புதுமைப்படுத்தி தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
போன பொருள் எனக்கு வரணும் சாமி.
என்னடா அது?
ஏமாத்தி என்னை வாங்கிட்டு கல்யாணம் பண்ணி கல்யாணம் முடிச்சு வாங்கிட்டு போயிட்டாங்க. பேச போகிறேன்னு சொல்லி.
அது கிடைக்காதடா தம்பி. புதிய வாழ்க்கையை அமைச்சு தாரேன். கைவிட்டு அது வேற வழியில வாழ்ந்துகிட்டு இருக்கு. உதிர்ந்து போன மலர்கள் விட்டுருது. கருப்பசாமி, கருப்பசாமிக்கு என் உடல்நிலையும் நல்லா ஆகணும், நான் நினைக்கிற வேலை வாய்ப்பு சம்மந்தமும் எனக்கு கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? உடல்நிலை நல்லா ஆகணும், வாழ்க்கை நல்லா ஆகணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? பெண்ணடியான்னு சொல்லுது.
வாமா, என்ன விஷயம்? என்ன உடல்நிலை?
வீட்டில் விசாரணை செய்கிறது.
உடல்நிலை என்னது?
மன இது ரொம்ப நாளாக மனசு மன உளைச்சல்.
இல்லை நீ போய் போ.
மன உளைச்சல், கழுத்து வலி, உடம்பு ப்ரெஷர்.
அதெல்லாம் இல்லைம்மா, அதெல்லாம் கூப்பிடல. உடல்நிலையில் பாதிப்பு, பிளட்டு சம்பந்தமான குழப்பம் இருக்குன்னு சாமி சொல்லுதாரு. யாரு? அடுத்த பைசு வாழ்க்கை சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யாரு? புரியாத புதிர்களம்மா நீங்கெல்லாம். உனக்கு பிளட் டெஸ்ட் எல்லாம் பண்ணியா?
பண்ணியிருக்கேன்.
ஏதோ நீ பொய் சொல்லி கொடுக்கறது மாதிரி தெரியுது. ஆமான்னு சொல்லு.